அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்ச்சிகளில் நாலாயிரத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது திருக்குறள் நிகழ்வும் திருக்குறளில் தொள்ளாயிரத்தி பதினாலாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். வரைவின் மகளிர் என்ற திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் மற்றும் இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இணைவோமின் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் ஆஹ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாலாவது திருக்குறள், பொருட்பொருளார் புன்னலம் தோயார். பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆ ஆயும் அறிவினர் என்று பேசுகிறார். தோயார் அப்படின்னா அதை தீண்ட மாட்டார்கள், அதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்ற பொருள்ல வருது. பொருட்பொருளார் பொருளையே பொருளாக நினைக்கக்கூடியவர்கள். புன்னலம் புள்ளிய அதாவது அற்ப இன்பம். தோயார் விரும்பார். யார் விரும்பார்? அருட்பொருள் ஆயும், அருட்பொருள்களை விரும்பக்கூடிய அறிவினர். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் எது காமத்தை வேண்டாம் என்று சொல்கிறாரா என்று பார்த்தால் அப்படி இல்லை. இவங்க எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? அதுக்கு தான் முன்னாடியே சொன்னது, சுதந்திர இந்தியா அப்படின்றதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சுதந்திர இந்தியாவிற்கு முன்பாக பலதார மணம் இங்கே இருந்தது. சங்க இலக்கியங்களும் அதையே தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. பல நாடுகளிலும் இருக்கு. இப்ப இஸ்லாம்ல வந்து முறைப்படி சில பலதார மணம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் இந்த பலதார மணம் அப்படின்றது வேறு. ஆனா இவங்க அப்படின்னா இந்த காமம் தவறு என்று அவர்கள் அங்க பேசல. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஒரு காமம் என்பது ஒரு பொருளுக்காக மட்டுமே இணையக்கூடிய பெண்களோடு இணைவது பற்றி தான் இங்க பேசுறாங்க. ஆனா காமம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மனிதனுடைய மிகச்சிறந்த ஒரு ஆஹ் ஒரு ஆற்றல். ஒரு ஒரு அது அதை வந்து யாரோடு இருக்கணும்னா, தன்னை விரும்பக்கூடிய அஹ் தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணோடோ ஆணோடு தான் அது தூய்க்கப்பட வேண்டியது. ஆனால் பொருளுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண்ணோடு ஒரு ஒரு ஆணோ இல்ல பெண்ணோ நம்ம வந்து அது இணைகிறார்கள் என்பது அது அந்த காமத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அமைந்து விடுகிறது. அது அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அமைந்து விடுகிறது.
அதனால் எந்த பயனும் இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இங்க. அப்பனா அந்த ஒரு அது ஒரு முறையாக முறையா அந்த ஒரு அன்போடு பரிமாறக்கூடிய உணவு போல அது அமைந்திருக்க வேண்டும். அப்பனா அன்பு தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் தான் நேசிக்கக்கூடியவர்களோடு இருக்கக்கூடிய காமம் நல்லதை செய்யும். அப்படி இல்லைன்னா அது ஒரு செயலாக மட்டுமே அமைந்துவிடும். அதை அதனால் அதை அறிவுடையோர் பண்பானவர்கள் அதை அதை வந்து பொருளுக்காக மட்டுமே சேரக்கூடிய, பொருளை மட்டுமே விரும்பக்கூடிய அந்த காம அத அந்த பெண்களோடு அவங்க வந்து அந்த இன்பத்தை துய்க்க மாட்டார்கள். யார்? அருளை மட்டுமே ஆயும் அறிவினர். இவங்க வந்து காமத்தை விலக்கினார்கள் என்று அவங்க பேசல, யாரை விலக்கினார்கள், எதை விலக்கினார்கள் என்பதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நம்ம இங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பனா இங்க வள்ளுவர் எதை சொல்லல, காமத்தை விலக்க சொல்லவில்லை. ஆனால் அந்த காமத்தை துய்க்கும் போது யாரோடு துய்க்கிறோம் என்பதுதான் இங்கே முக்கியமாக இருக்கிறது. தன்னை நேசிக்காத ஒருவனை, தன்னை நேசிக்காத ஒரு பெண்ணோடு, தன்னை தன்னை விரும்பாத ஒரு பெண்ணோடு, பொருளுக்காக மட்டுமே வரக்கூடிய அந்த பெண்ணோடு உறவு கொள்வது என்பதை அறிவினர், பண்புடையவர், அருள் ஆஹ் அருள் சார்ந்த மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள் என்று வல்லு வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்முடைய தமிழால் இணைவோமின் தலைமை செயலாளர் வாரும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்கய்யா.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணையம் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இதில் இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். உண்மை அதுதான். ஒரு காமம் என்பது இருபாலரும் சேர்ந்து ஒத்த மனதோடு அனுபவிக்கக்கூடியதுதான் சிறந்த காமமாக இருக்கும். இதிலே போய் இப்போ பொருளுக்காக பண்ணுகின்ற பொழுது ஒருவருடைய காமம் மட்டுமே அங்கே தீருமே தவிர இன்னொருவருக்கு அந்த எண்ணமே இருக்காது. அவருக்கு வேண்டியதெல்லாம் பொருள், அதாவது இந்த மரக்கட்டை போல அந்த மாதிரி தான் அவர் இருப்பாரே தவிர, ஆனால் அந்த உண்மையான ஒரு நிலை அவர் அந்த ஒவ்வொருவரோடு ஒத்துழைப்பது என்பதெல்லாம் அங்கே இருக்காது. ஏதோ வந்துட்டு போறா அப்படிங்கிற மாதிரி பத்தோட பதினொன்றுங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க, இருக்காது. ஆக அந்த மாதிரி ஒரு இன்பம் உனக்கு தேவையா? நீ இந்த அருளோடு இருக்கின்ற அதை விட்டு விட்டு இந்த பொருளுக்காக நீ போய் இங்கே போவது சரியா? இதை அருளோடு இருப்பவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை சொன்னீர்கள். மிக சரி ஐயா, உண்மையான ஒரு கருத்து. வள்ளுவர் உணர்ந்து சொல்லியிருக்கின்ற ஒன்று, அதுதான் உண்மை. ஏனென்றால் காமம் என்பது இரு பக்கமும் இருந்தால்தான் அது முழுமையான அந்த ஒரு நிறைவடையும் இன்பம் இருக்கும். அதுதான் உண்மை. அது ஒரு பக்கம் இருப்பது என்பது யாரோ ஒருவர் கடமைக்காக போய் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை தவிர வேற இல்லை. அதை மிக சிறப்பாக சொல்லியிருக்கார் என்பதையும் சொல்லியிருக்கிறீர்கள். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா. ஆஹ் மீண்டும் ஐயா அவர்களுக்கும் இணைய நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகள் சொல்லி இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.